பலமா சொல்லுங்க. பேர் என்ன பேரு?
அனுசுயா அனுசுராசி பாண்டியராஜ்.
நீ ஆ.
மாவட்ட ராஜ்யம் மாவட்ட ராஜ்யம் மலையாள ராஜ்யம்
நீங்க கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. அவங்க மட்டும் நின்னுங்க. வினையோட வினை கலக்கும். அது அடையாளம் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. ஏன்னா சித்தர்கள் டக்குன்னு பார்த்தா எல்லாம் சேர்ந்து ஒன்றா தெரியலையா? அதனால நீங்களும் கொஞ்சம் தள்ளி. யாரு? உட்காருங்க, உட்காருங்க. கலந்து வந்து கலந்து வந்து
குழந்தை பாக்கியம் பெற வேண்டிய வினா.
பதினாலு வருடங்கள் ஆகுதான். நீங்க இந்த ஆதி ஆதிசபை தான் கேட்குறீங்க. மேற்கொண்டு அப்படித்தான் அப்படித்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு தான்.
அருள் நிறை இறை பாக்கியம் வழங்கும் சபையில் தேவர்களும் சித்தர்களும் ஒன்றாக கூடுகின்ற சபைதனில் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஒன்றாக இணைந்து சிவத்தையும் மகாவிஷ்ணுவையும் ஒரு சேர இருகரம் கூப்பி வணங்குகின்ற சபைதனில் எவ் இருநிலை என்று இகலோகம் கருதுகின்றவோ அந் இருநிலையும் ஒரு நிலையே என்று உலகோர்க்கு பறைசாற்றும் பிரபஞ்ச மகா சபைதனில் நடைபெறும் கிளைச்சபை நாடி வந்து தன் இகலோக இகலோக நிலைதனில் ஏற்புடைய பாக்கியமாய் உயர் பாக்கியமாய் கருதும் அச்சந்தான பாக்கிய நிலை வேண்டி வந்து நின்று சிவமகா வாலை சித்தனிடம் குறைகூறி சித்தர்களிடம் அருளாற்றல் பெற வேண்டும், அனுக்கிரகம் பெற வேண்டும் என்ற அவாவோடு வந்து நிற்கும் சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகாசபையிலிருந்து வழங்கும் ஆசிகளின் மூலமாக வழங்கும் ஆகம விதிமுறைகள் அது பரிகார நிலையாக எவ்வாறு கடைபிடிக்கப்படுகின்றதோ அவ்வாறு கடைபிடிக்கப்படும் நிலைகளுக்கு ஏற்றவாறு அவர்களுக்குரிய நல் சுப நிகழ்வுகள் நடந்தேறுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதிசயம் அற்புதம் அபூர்வம் நிகழ்த்தும் சபை சீடர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பிரபஞ்ச மகாசபையில் அற்புதமான அடிபடிவு சரணாகதி நிலையோடு வலம் வரும் சீடர்களுடைய இல்லங்களில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதிசயம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு சீடர்களே சான்று என்று அகத்தியன் உரைத்து, அச்சான்று நிலையாய் அமர்ந்திருக்கும் சீடர்களின் தவ சிவ ஆற்றலில் இருந்து யாம் அகத்தியன் ஆசிகள் எடுத்து ஆசிகளையும் ஆற்றலையும் எடுத்து ஆற்றல் எடுக்கின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தன் மூலமாக சூட்சமமாக பல்வேறு மடங்கான ஆற்றல்களையும் பெற்று அந்நிலையின் மூலமாக அகத்தியன் உரைக்கின்றோம் ஆகமம். ஒரு ஏகாதசி பெருநாள் அன்று, ஒரு ஏகாதசி திதி தொடங்கி நிறைவுறும் நாளுக்குள்ளாக மதுரையை அரசாளும் சொக்கநாதன் துணைவியாய் அமர்ந்து அரசாளும் மீனாட்சியின் ஆலயம் சென்று, அவ்வாலயம் சென்று அருள் நிலையாய் உம்முடைய நாமத்தின் பெயரும் உம்முடைய கணவானுடைய நாமத்தின் பெயரிலும் அகத்தியன் நாமத்தின் பெயரிலும் மதுரை ஆண்டு அரசாளும் மீனாட்சி அம்பாளுடைய நாமத்தின் பெயரிலும் அர்ச்சனை செய்து, ஆற்றலாக அர்ச்சனை செய்து தரிசனம் செய்து வணங்கி இறை சபையை நினைந்து வணங்கி அகத்திய நாமத்தினை கூறி வணங்கி முப்பெரும் தேவியின் ஒரு வடிவமாய் வீற்றிருக்கும் அம்பாளினுடைய நாமத்தையும் கூறி வணங்கி உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் உரைத்து வணங்கி ஆற்றலாக ஆலயம் விட்டு வெளிவருகின்ற பொழுது ஏழு கன்னியர்க்கு ஏழு கன்னியர்க்குரிய ஒரு உடைநிலை, மேலாடை கீழாடை இரண்டு எண்ணம் கொண்ட உடைநிலையை ஏழு கன்னியர்க்கு நீர் வழங்கி இரு செவ்வாழை வெற்றிலை பாக்கு செவ்வாழை இரண்டு செவ்வாழை இணைத்து மஞ்சள் குங்குமத்தோடு ஏழு கன்னியர்க்கு அந்நிலைதனை ஆகமமாக வழங்கி ஏகாதசி திருநாளுக்கு அடுத்தாற்போல் வருகின்ற சஷ்டி திருநாளன்று பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து ஏற்றம் கொண்டு பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை கண்டுகளிக்கின்ற பொழுது நிச்சயமாக அச்சஷ்டி நாளிலிருந்து ஆற்றல் கொண்டு ஆறு சஷ்டி நாட்களுக்குள்ளாக, ஆறு சஷ்டி திதிகளுக்குள்ளாக நிச்சயம் அபூர்வம் நிகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
இது அகத்தியன் வழங்கும் அற்புதமான ஆசிகளுக்குள்ளிருந்து எடுக்கின்ற ஆற்றல் கொண்ட ஆசி என்று அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இகலோகம் அதில் உணர்வு நிலைகளுக்குள் உயர்வு நிலை கொண்டு, சபையை உயர்வு நிலை கொண்டு, பிரபஞ்சமகா சபையை முழுமுதல் நிலையாய் ஏற்று நற்சரணாகதி நிலையோடு இதனால் வருகின்ற ஏற்ற இறக்க பேச்சு நிகழ்வுகளிலிருந்து வெளிவந்து என்ன நிகழ்ந்த பொழுதும் எவ்வுரை தன் செவியோடு வந்து சேர்ந்த பொழுதும் அவ்வுரைகளை எல்லாம் உதாசீனப்படுத்தி நானும் அகத்தியனும் ஒன்றாக பயணிக்கின்றோம் பிரபஞ்சத்திலே, நிச்சயம் அகத்தியன் அபூர்வம் நிகழ்த்துவான் என்ற அதீத மனதிட நல நம்பிக்கையோடு வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நிச்சயம் அதிசயம் அபூர்வம் அற்புதம் நிகழும் ஆசியாக அகத்தியன் வழங்கி சிவ திருநீற்று சாம்பல்தனை சித்தன் கரங்களால் பெற்று தினமும் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் சூரிய உதயத்திற்கு முன்பாக ஒரு சிறு குவளை நீரினில் தீர்த்தத்தினில் ஒரு கைப்பிடி, ஒரு விரல் கைப்பிடி அளவு திருநீறு கலந்து தினமும் பருகி வர நீரும் இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு உமது கணவரும் பருகி வர ஆற்றல் கொண்டு ஒரு குவளையை ஆளுக்கு பாதியாக பருகி வர அற்புதம் அதிசயம் நிகழ்த்தும் சபை என்று நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.